வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் புளித்தாங்கல் கிராமத்தில் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்திற்கு ஆடி திருவிழாவை முன்னிட்டு 21ஆம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு சிறப்பான முறையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று காலையில் புளித்தாங்கல் கிராமத்தில் கரக ஊர்வலம், ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு பால் குடம் எடுத்தல் மற்றும் பால் அபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு வருகை தருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் கோயில் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், அந்தரத்தில் மாலை அணிவித்தல், கொக்களியாட்டம், தாரை தப்பட்டை முழங்க வான வேடிக்கையுடன் மாலை நேரத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் திருவீதி உலா நடைபெறும் என்று நாட்டாண்மைதாரர்களும் கோயில் நிர்வாகிகளும் தெரிவித்தனர். இந்த விழா நடைபெறுவதற்காக பண உதவி வழங்கிய, பொருள் உதவி வழங்கிய மற்றும் இளைஞர்களுக்கு இந்த திருவிழா சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்போடு இருக்கின்ற இளைஞர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்கள். இந்த விழாவினை நடத்தும் நாட்டாண்மைதாரர்கள் ஆர். குப்பன் அவர்கள், ஜி. வாசுதேவன் அவர்கள், கு. பெருமாள் அவர்கள் ஊர் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழா குழுவினர்கள் P. Kumaravel, P. Anandan, K. Manikandan, K. Arun, A. Vijay, P. Yuvanesh, S. Prashanth, N. Vignesh, T. Manikandan, Nehru இளைஞர் நற்பணி மன்றம் அவர்களோடு இணைந்து ஊர் பொதுமக்கள், புளித்தாங்கல் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று சேர்ந்து ஆடி 21ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை வெகு சிறப்பான முறையில் ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு பாலபிஷேகத்தோடு சிறப்பாக கொண்டாடினார்கள். அனைத்து மக்களுக்கும் ஸ்ரீ பொன்னியம்மனுடைய அருளை கிடைக்க நாமும் இறைவனை வேண்டிக் கொள்வோம். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் செய்தியாளர் ஈஸ்வரன்.
விக்னேஸ்வராய நமஹ, ஓம் வெங்கடேஸ்வராய நமஹ, ஓம் பஞ்சமுக விநாயகர நமஹ, ஓம் மகாகணேசாய நமஹ.
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் புளித்தாங்கல் கிராமத்தில் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்திற்கு ஆடி திருவிழாவை முன்னிட்டு 21ஆம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு சிறப்பான முறையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று காலையில் புளித்தாங்கல் கிராமத்தில் கரக ஊர்வலம், ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு பால் குடம் எடுத்தல் மற்றும் பால் அபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு வருகை தருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் கோயில் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், அந்தரத்தில் மாலை அணிவித்தல், கொக்களியாட்டம், தாரை தப்பட்டை முழங்க வான வேடிக்கையுடன் மாலை நேரத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் திருவீதி உலா நடைபெறும் என்று நாட்டாண்மைதாரர்களும் கோயில் நிர்வாகிகளும் தெரிவித்தனர். இந்த விழா நடைபெறுவதற்காக பண உதவி வழங்கிய, பொருளுதவி வழங்கிய மற்றும் இளைஞர்களுக்கு இந்த திருவிழா சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்போடு இருக்கின்ற இளைஞர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்கள்.
விக்னேஸ்வராய நமஹ. ஓம் வெங்கடேஸ்வராய நமஹ. ஓம் பஞ்ச.